நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் தேர்வு தொடர்பாகவும் அதிமுக நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி விமர்சித்ததாக வெளியான தகவல் தொடர்பாகவும் அதிமுக முன்னாள் MP KC Palaniswami அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தேர்தலில் போட்டியிட யாரும் முன்வரவில்லை, அதனால் புதியவர்களுக்கு சீட்டு கொடுத்தேன் என்பதை அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை அவமானப்படுத்துவது ஆகாதா? சாதாரண தொண்டர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே. அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தங்கள் தனது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வழங்கியதில் 4800 கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் சிறப்பு விசாரணை குழு மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi கடந்த 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்திருந்தார். பணபலத்தை அடிப்படையாக வைத்து ஏன் 4 ஆண்டு காலம் EPS முதலமைச்சராக இருந்தபொழுது கட்சி நிதி என்று பல்லாயிரம் கோடிகளை நீங்களும் முன்னாள் அமைச்சர்களும் வாங்கி குவித்தீர்களே, அந்த பணங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சொந்தமாக்கிக் கொண்டீர்களா? ஏன் அந்த பணங்கள் கட்சி வெற்றிக்காக செலவிடப்படவில்லை? பூத்களில் பூத் ஏஜென்ட்டுகள் சரிவர வேலை செய்யவில்லை. அதிமுக பூத் ஏஜென்ட்டுகள் எல்லாம் திமுகவின் விலை போய்விட்டனர் என்று சொல்கிறார்களே, விலை போனது அவர்களா அல்லது நீங்கள் தேர்வு செய்த வேட்பாளர்களா? அந்தந்த பகுதிகளில் தொண்டர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்று ஏன் தொண்டர்கள் மீது குறை கூறுகிறீர்கள்? நீங்கள் தலைமைக்கு உண்டான தகுதியோடு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறீர்களா? ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க முயற்சி செய்தீர்களா? உங்களால் கட்சியிலிருந்து பலர் நீக்கப்பட்டுள்ளனர் மற்றும் வெளியேறியுள்ளனர். அது ஏன்? ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதை நீங்கள் உணர மறுப்பது ஏன்? தேர்தல் காலங்களில் உங்கள் பிரச்சாரம் மக்களை வாக்காளர்களை கவரும்படியாக அமைந்ததா? கடந்த 3 ஆண்டுகளாக பொறுப்பான எதிர்க்கட்சியாக திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்தீர்களா? உங்கள் மீதும் முன்னாள் அமைச்சர்கள் மீதும் வழக்குகள் வந்துவிடக் கூடாது என்று மறைமுக ஒப்பந்தத்தோடு தானே பயணித்தீர்கள். கடந்த சில ஆண்டுகளாக பாஜக எதிர்ப்பு என்பதை முன்னெடுத்து மத்திய அரசு செய்கிற தவறுகளையும் அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளையும் எதிர்த்து நீங்கள் செயல்பட்டதுண்டா? அம்மா காலத்தில் தன் மீது வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்குகளை சட்டப்படி எதிர்கொண்டாரே தவிர மத்திய ஆளும் ஆட்சியோடும் மாநில ஆளும் ஆட்சியோடும் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. ஆனால் EPS சமரம் செய்து கொண்டதன் விளைவுதான் தேர்தல் களத்தில் தொண்டர்கள் உற்சாகம் இழந்திருக்கிறார்கள். அதை நீங்கள் ஏதோ தொண்டர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்று பழிபோட நினைக்க வேண்டாம். கூட்டணி வேட்பாளர் தேர்வு, பிரச்சார வியூகம், பிரச்சாரத்தில் முன்னெடுக்கப்பட்ட விஷயங்கள் போன்ற பல முன்னெடுப்புகளை நீங்கள் தவறிழைத்து விட்டு அவற்றுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் தொண்டர்கள் மீது பழி போடுகிறீர்கள். குமாரபாளையத்தில் நேற்று இரவு 11 மணிக்கு அதிமுக திமுக தொண்டர்களிடையே மோதல் மற்றும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. இதிலிருந்து தெரிகிறது அதிமுக தொண்டர்கள் திமுகவை களத்தில் எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் அதே தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் சரியான தேர்வா? EPS இந்த இயக்கத்தை உருவாக்கியவரோ வளர்த்தவரோ அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பணபலத்தாலும் பாஜக ஆதரவாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அம்மாவின் கொள்கைகளுக்கு விரோதமாக தொண்டர்களின் உரிமையை பறித்து கட்சியை இன்று உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளீர்கள். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தொண்டர்கள் சரியான தீர்வை நோக்கி பயணிப்பார்கள் என KC Palaniswami விமர்சித்துள்ளார்.